வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்துல இருந்து. மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, சாரி பூரி மக்களே. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான உருளைக்கிழங்கு குருமா மக்களே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். அப்படி உடச்சி அப்படியே அந்த குருமா கூட அப்படி வச்சு அப்படியே டிப் பண்ணி அப்படி எடுத்து அருமை அருமை, செம்மையாக செஞ்சுருக்காங்க. இது பார்த்தோன்னா ஒரு சிக்கன் கிரேவி குருமாவுக்கு ஈக்குவலாக இருக்குது. செம்மையாக இருக்குது மக்களே. குருமாவில் என்னென்ன போட்ட
இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி
பாருங்க மக்களே, சும்மா சொல்லக்கூடாது. ம் வெறும் இஞ்சி பூண்டு உருளைக்கிழங்கு, ஆஹா செம்மையாக இருக்குது. நார்மலாக கடைங்கள்லாம் எப்படி வைப்பாங்க?
கிழங்கு வைப்பாங்க, மஞ்சள் கலரில் இருக்கும்.
அருமையாக இருக்குது மக்களே. நார்மலாக பார்த்தீங்கன்னா கடைங்கள்லாம் பூரி கிழங்கு தான் வைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு ஈக்குவலாக வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது மக்களே சாப்பிட்றதுக்கு. ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அருமையாக இருக்குது பாருங்க மக்களே. ஆஹா, கடையில் கூட இந்த அளவுக்கு இருக்காது மக்களே, அவ்வளோ அருமையாக இருக்குது. பாருங்க, ஒரு பூரியை முடிச்சிட்டேன். அடுத்தது ரெண்டாவது பூரி பார்த்துக்கோங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. தரமான கிரேவி. ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு இருக்காது மக்களே. ரெண்டாவது பூரி முடிக்க போகிறேன் மக்களே. நம்ம சேனல் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் குருமா எங்கள் வீட்டில் வச்சு கொடுத்தாங்க மக்களே. அது வந்து பார்த்தீங்கன்னா இறால் கூட போட்டு காலிஃப்ளவர் குருமா செஞ்சு கொடுத்தாங்க. அதோட ஃப்ளேவரும் இப்படி தான் இருந்தது, செம்மையாக இருந்தது. இதுவுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது, செம்மையாக இருக்குது. அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் பேஜில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள் மக்களே. அருமையாக இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது.
வெள்ளை எள்ளு சேர்ப்பாங்க. வெள்ளை எள்ளு, கசகசா ரெண்டும் தனி டேஸ்ட் கொடுக்கும்.
ம் பாருங்கள் மக்களே, எங்கள் வீட்டில் இந்த நான்வெஜ் பொருள்லாம் செஞ்சாக்க அதில் எள்ளு கசகசா நிறையா சேர்ப்பாங்களாம் டேஸ்ட்டுக்காக.
உடம்புக்கு ரொம்ப நல்லது தெரியுமா? ரெண்டும்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பூரி சிக்கன் குருமா, சாரி வெறும் உருளைக்கிழங்கு குருமா தான் மக்களே. ஆனால் சிக்கன் குருமாவுக்கு ஈக்குவலாக இருக்குது. ரெண்டு பூரி சாப்பிட்ட மக்களே, அடுத்தது மூணாவது பூரி இது, பார்த்துக்கோங்க.
இந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது.
நான் பூரி நிறைய சாப்பிடக்கூடாது.
அதனால தான் நானே மெய் மறந்து சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன் அதிகமாக சாப்பிடக்கூடாது?
சப்பாத்தி சாப்பிடலாம்.
ம்
எண்ணெயில பொரிக்கிறோம்ல,
ஆமாம்,
அது சாப்பிடக்கூடாது.
நம்ம சேனல் பேஜில் பூரி போடுறது இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ, கரெக்டா? ஆமாம் நண்பர்களே, நம்ம சேனல் பேஜில் இதுதான் ஃபஸ்ட்டு பூரி போடுற வீடியோ.
இந்த ஆட்டுக்கால் பாயா சொல்றேன் இல்லையா, அதுவும் இந்த ஸ்டைலில் தான் செய்யணும்.
ஆமாம். ம் ம் இந்த காடை பிரியாணி தான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டில். காடை பிரியாணி மட்டும் செய்யவே முடியல. பார்ப்போம்
காடை வச்சாதான் காடை பிரியாணி.
மக்களே. இந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா காடை வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. காடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க மக்களே. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா மட்டன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
மூணு.
மட்டன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேஜில் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். மக்களே, மூணு பூரி முடிச்சிட்டேன். லாஸ்ட் ஒன் பாருங்கள், இன்னும் ஒரு பூரி தான் இருக்குது.
அருமை. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி ஒரு அருமையான சாப்பாடு. அவ்வளோதான் மக்களே, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது. நாலு சப்பாத்தி சாப்பிட்ருக்கேன். பாருங்கள் மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.